ஒரு தேர்தல் அறிக்கையில கள்ளுக்கு வைத்திருக்கக்கூடிய தடை நீக்கணும்னு சொன்னார். எங்களை எல்லாம் அழைச்சு பேச வச்சார். அப்படிப்பட்ட வைகோவுக்கு எப்படி மனமாற்றம் வந்ததோ தெரியல. இந்த சசி பெருமாள்னு ஒருத்தர் அந்த கன்னியாகுமரியில ஒரு கோபுரத்தில் ஏறி இறந்துட்டார். அவர் ஒரு காந்தியவாதி, அவருடைய நண்பர். அவருடைய சொந்த ஊர் இளம்பிள்ளையில் அடக்கம் பண்ணாங்க. அடக்கம் பண்றதுக்கு முன்னாடி ஒரு பெரிய மேடை, எல்லா தலைவரும் அந்த மேடையில் இருக்காங்க. கள்ளியக்கத்தின் சார்பில் நாங்கள் ஒரு 5 பேர் போய் ஒரு மலர் வளை வச்சோம். உடனே வைகோ முழங்க ஆரம்பிச்சிட்டார். கள்ளியக்கத்தை சார்ந்தவர்கள் இங்கே வந்திருக்கின்றார்கள், கள்ளை பற்றி யாரும் வாய் திறக்கக்கூடாது அப்படின்னாரு. என்னடா துக்கமா இருக்குது, எளவுக்கு வந்த இடத்துல இப்படி ஒரு சோதனையான்னு இழுத்து பிடிச்சோம். ஐயா காலை முன்னாடி வச்சுட்டீங்க, வச்ச காலை பின்வாங்க கூடாது. பத்திரிகை ஊடகங்கள்ல வந்திருக்காங்க, நேரடி ஒளிபரப்பு வசதியோடு இங்க இருக்காங்க. இங்கேயே அந்த வாதத்தை வச்சுக்கலாம். கள்ளும் ஒரு தடை செய்யப்பட வேண்டிய போதைப் பொருள் தான் மதுதான். இறக்குமதி மதுக்களும் இந்திய தயாரிப்பு அயல்நாட்டு மதுக்களும் கள்ளை விட நல்லவை. கள் தடை நியாயமானதே, நிரூபிச்சிருங்க, 10 கோடி ரூபா கொடுத்துட்றோம். சவால் இழுத்து பிடிச்ச உடனே பார்த்தாரு. நண்பருடைய மனது புண்படும்படி பேசிவிட்டேன், வருத்தப்படுகிறேன். எஸ்கேப்.